உங்களுக்கு ஒரு பிக்சர்ஸ் காட்டுறேன். உங்களை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க பாஜகவுக்கு எந்த அளவுக்கு காம்படிஷனா இருப்பாங்க அப்படிங்கறத சொல்லுங்க.
வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா.
அண்ட் துணை முதல்வர்.
துணை முதல்வரை பொறுத்த மட்டும் எனக்கு அவர் துணை முதல்வரானதிலேயே ஒப்புதல் கிடையாது.
இந்த நாய் வாயில திட்டு வாங்குறத விட இந்த டிபார்ட்மெண்ட் விட்டு போயிடலாம் சார்.
ஐயோ வேணாம்,
சும்மா சொல்லு.
அப்பாவை தான் நாங்க எதிர்க்கணும்.
நக்கல்யா அவனுக்கு.
அதனால் பிரதானமாக நாங்க எதிர்க்கக்கூடியவர் இவர் இவர் தானே.
அப்பப்பா என்னால் முடியவில்லை, இருந்தாலும் உங்களுக்கு ஆசை அதிகம்தான்.
ஓகே, அடுத்து மேம் புதிய வரவு.
திரைத்துறையில் அறிமுகமானவர், இந்த தரைத்துறையான அரசியலுக்கு வந்திருக்கிறார்.
அண்ட் அடுத்து சீமான் அவர்கள் பத்தி
பெரியார் எதிர்ப்பு கொள்கையில நாங்களே அந்த கொள்கையில் தீம் பாட்டு
அது பார்த்தாலே தெரியுது சார்.
அடுத்த புகைப்படம். இந்த நேரம் இந்த ஆளுமை இங்க இருந்திருந்தாங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசியல் எப்படி இருந்திருக்கும்?
அடிக்கிற அடியில உடம்பெல்லாம் புண்ணாயி பொணநாத்தம் வர அளவுக்கு அடிக்கணும்.
யார் இவனை தானே?
ஒன்ன தாண்டா பெலோ அட்ரா அடிக்கிற அடியில பின்னினும்.
மறுபடியும் அதே வேலையை பார்த்துட்டு போனானே. ஏன் இந்த மாதிரி அடிக்காத, நான் கொலைகாரன்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி மேம் சந்திக்க போறீங்க? இல்ல உங்களை மீண்டும் வேட்பாளரா எதிர்பார்க்கலாமா?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்கும்.
இல்ல அது எல்லாம் எனது கட்சி தான் முடிவு செய்யும்.
அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம்.
பட் தீவிர அரசியல்வாதியா எதிர்பார்க்கலாம். ஏன்னா என்ன தீவிர பிரச்சார, அதுக்காக தான் நான் ஆளுநர் பதவியை விட்டுட்டு வந்தேன். நான்
இதை ஏன் நீ என்கிட்ட முதல்லயே சொல்லல?
எனது பங்கு தேசியம் தமிழகத்தில் தழைத்து ஓங்குவதற்கு எனது பங்கு இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் நான் வென்றேன்.
ஓ, தூய தமிழ்.
இல்ல நான் ரெண்டு மாநிலங்கள்ல மிக வசதியாக ஆளுநரா இருந்திருக்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தி பேசும்போது கண்டிப்பா ஒரு சில ஆளுமைகள் குறித்தும் பேசி ஆகணும்னு நினைக்கிறேன்.
சரியா சொன்ன.
உங்களுக்கு ஒரு பிக்சர்ஸ் காட்டுறேன். உங்களை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்க பாஜகவுக்கு எந்த அளவுக்கு காம்படிஷனா இருப்பாங்க அப்படிங்கறத சொல்லுங்க.
சொல்றேன்ப்பா.
அடுத்த புகைப்படம். இந்த நேரம் இந்த ஆளுமை இங்க இருந்திருந்தாங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசியல் எப்படி இருந்திருக்கும்?
ஓடிருக்க ஓடிருக்க ஓடிருக்க. ஆவுன்னா பயவுல கல்ல கல்ல தூக்குதே.
நிச்சயமாக அவர்கள் இருந்திருந்தால் இந்த கொலைகள் முதல்ல நடக்காது.
என்ன போக்கு போக்கு எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
தமிழ்நாட்டுல தினம் ஒரு கொலை, சென்னை தலைநகரமா இல்லை கொலை நகரமா என்று கேட்கும் அளவுக்கு கொலைகள் நடக்கிறது.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய ரவுடிகளோட எண்ணிக்கை வந்து இருபத்தஞ்சாயிரம் பேர். அதுல எல்லாருமே பிஜேபியில தான் இருக்கான்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
அது கட கடந்த ரெண்டு தலைவர்களோட கீழே வந்துட்டு நிறைய
நிறைய முருகன், எல் முருகன் பழைய மனுஷன் பொன் ராதாகிருஷ்ணனே படப்பை குணான்னு ரவுடியோட வீட்டுக்கு போறாரு. படப்பை குணா அவன் மேல ஒரு நாற்பது கேஸ். அவன் வீட்டுக்கு போறவர் யாரு? முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன்.
படிக்காது காட்டாம் புத்தி காமிச்சிட்டியா? அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு. இனிமே படிப்பியா? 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 படிக்கிறேன்.
அப்புறம் எல் முருகன் கல்வெட்டு ரவின்ற ஒருத்தனை வந்து கட்சியில சேர்க்கிறாரு. அந்த கல்வெட்டு ரவி யாருன்னா இப்போ ஆம்ஸ்ட்ராங் கேஸ்ல தேடுறாங்களே சம்பவம் செந்திலுக்கு ரொம்ப நெருக்கமானவன்.
சொல்றதை கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
அண்ட் அடுத்து சீமான் அவர்கள் பத்தி
பெரியார் எதிர்ப்பு கொள்கையில நாங்களே அந்த கொள்கையில் தீம் பாட்டு எல்லா தீம்லயும் நான் சொல்லல.
நான் வயசு பசங்களோட நம்புவேன், ஆனா உன்ன மாதிரி வயசாகி வழுக்க உந்துற மட்டும் நம்ப மாட்டேன்டா. பேப்பர் வெட்டு தலையா, இதுக்கெல்லாம் தலைமையே நீ தான் தெரியும்டா தெரியும்டா தெரியும்டா. ஓடு.
இல்ல இல்ல பெரியார் கொள்கை அந்த தீம்ல பார்ட்னர்.
ஓகே
நான் எல்லா தீம்லயும் பார்ட்னர்.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
ஓகே, அடுத்து மேம் புதிய வரவு.
புதியவர் விஜய் ஏறக்குறைய அரை நூறாண்டு காலமாக தமிழக மக்களுக்கு திரைத்துறையில் அறிமுகமானவர்.
இங்க பாருங்க, தொழிலை பத்தி பேசாதீங்க. நான் உங்க தொழிலை பத்தி பேசுறேன்.
இந்த தரைத்துறையான அரசியலுக்கு வந்திருக்கிறார்.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
இன்னும் கொஞ்சம் போன பிறகுதான் அவரது நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறது என்று நான் பார்க்க வேண்டும்.
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுக்கு வீதி.
ஆனா யாராக இருந்தாலும் மக்களுக்காக வர வேண்டும். அதனால காணொலியில் ஆட்சி செய்யக்கூடாது.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
மக்களை கண்டு ஒலித்து ஆட்சி செய்ய வேண்டும், நான் கட்சி நடத்த வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். அதனால காணொலியிலிருந்து இப்பதான் களத்திற்கு இறங்கி வந்திருக்கிறார். சமீபத்தில் பூத் கமிட்டி மாநாடுகள்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார். வருங்காலத்தில் எப்படி நடத்துவார் என்று பார்த்து விட்டு தான் நம்ம சொல்ல முடியும்.
அரசியலுக்கு வந்த பிறகு விமர்சனம் அப்படிங்கறத பாஜக மேல ரொம்ப காட்டமா வைக்கிறாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
கொட்ரா, உன்னால முடிஞ்ச வரைக்கும் கொட்ரா.
பாஜக மேல வைக்கிற விமர்சனம் வந்து வைக்கணுமேனு வைக்கிற மாதிரி அவரோட பிரதான விமர்சனம் திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி தான் இருக்கிறது.
பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அதனால்தான் நான் என்னோட கருத்துக்களை எல்லாம் சொல்லும்போது தம்பி விஜய் அவர்கள் சம்பிரதாயத்துக்கு நானும் பிஜேபி எதிர்க்கிறோம்னு எதிர்க்காதீங்க. உங்களோட எதிர்ப்பை மிக நுணுக்கமாக மிக துல்லியமாக ரொம்ப போக்கஸ்டா டிஎம்கே மேல வைங்க. ஏன்னா நீங்க டிஎம்கேக்கு எதிராக தான் பணியாற்றுகிறீர்கள். மக்கள் நலன் பெற வேண்டும் என்றால் டிஎம்கேக்கு பாசிசமா பாயாசமா அப்படின்னு கேட்டா பாசிசம் இங்க இல்லவே இல்லை
சார். நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
அனாயாசமா பாயாசம் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் தப்பு தப்பா. ஆக அந்த பாயாசத்தை எதிர்த்து நீங்கள் இன்னும் அதிகமாக அஹ், போராடுங்கள் என்பது எனது கருத்து.
உன்னைய மாதிரி ஒரு நாலு பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன்.
பிரதானமா டிஎம்கே எதிர்ப்பு அப்படின்னா பாஜகவுக்கும் பிரதான எதிர்ப்பு தி- திமுக தானே. அப்ப உங்க கூட்டணியில வந்து இணைய வாய்ப்பு இருக்கா விஜய்?
சர்ச்சைக்குரிய கேள்வி.
நேரடியாக எங்களுக்கு எதிர்க்கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகம்.
இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா தெரியும்.
தம்பி விஜய்க்கும் எதிர்க்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்.
நீங்களா யாருடா? How do I tell you?
ஆக நாங்கள் யாரை எதிர்க்கிறோம் என்ற கொள்கையில் நாங்கள் கூட்டாக இருக்கிறோம்.
என்ன டபுள் டக நாராயணா, பலே ஆலியா நீ.
கூட்டணி அமைப்போமா என்பதை பின்னால் தான் பார்க்கணும்.
Okay okay.
சாமர்த்தியமான பதில்.
ஒரு ஒரு சினிமா நடிகரா உங்களுக்கு யாரை மேம் ரொம்ப பிடிக்கும்?
சினிமாவே நான் பார்க்கிற பழக்கம் இல்லை. சின்ன வயதுல இருந்து எனக்கு அந்த பழக்கம் கிடையாது.
அப்படியா? நிச்சயமா? சத்தியமா?
ஏன்னா இவர் அரசியலுக்கு வந்த பிறகு நீங்க தொடர்ந்து சொன்னீங்க பல்வேறு இடங்கள்ல அவருடைய கடைசி படம் இதுவா இருக்காது, எப்படியும் அவர் திரும்ப நடிக்க தான் போறாரு அப்படின்ட்டு. சோ அது எங்க இருந்து தோணுச்சு உங்களுக்கு?
போங்கண்ணா, இப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்குறீங்க.
எனக்கு அரசியல தீவிரமா ஆட்சி அமைக்கணும். ஆஹ் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாத போது திருப்பி நடிக்கிறது தானே போகணும்.
அது பார்த்தாலே தெரியுது சார்.
பிரதான எ- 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 எதிர்க்கு நாங்கள் எதிர்க்க வேண்டியவரே இவர்கள் தான்.
இந்த சப்ப காக்கா இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி உன்னை ஏத்தி விடுறான், அவனை நம்பாத.
அப்பாவை தான் நாங்க எதிர்க்கணும். இந்த அப்பா அப்பாவாக நடந்து கொள்கிறாரா என்றால் எனக்கு தெரியல. அந்த மாதிரி பெண்கள் எல்லாம் இன்னைக்கு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா. பெரிய பல்லழக.
வாக்குறுதிகள் எல்லாம் பெரிதாக நிறைவேற்றப்படவில்லை.
இந்த பார், இப்படி குண்டாங்குழியா போனீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆயிருண்டி, ஆக்சிடென்ட் ஆயிரும்.
அஹ் தேசியத்திற்கு எதிரான கருத்துக்கள்லாம் தமிழகத்துல ஓங்கி ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறது.
இது நல்ல விஷயம் தானே?
கேஸுக்கு நூறு ரூபா கொடுத்தோன்னு பெண்களுக்கான அந்த அடிப்படை வாக்குறுதி கூட சரி ப- செய்யல.
ஆட்சிக்கு வந்தவுடன் பெட்ரோல் விலையை லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைத்தார். அதன் பிறகு பெட்ரோல் விலையை ஏற்றி கொண்டு போய் விட்டது மோடி தான். தமிழ்நாடு அரசு எங்கேயுமே ஏற்றல. இந்த நிமிடம் வரைக்கும் தமிழ்நாடு அரசு எங்கேயும் ஆட்சிக்கு வந்த பிறகு பெட்ரோல் விலையை குறைச்சிருக்காங்க தவிர ஏத்தல. இப்போ கடைசியா சிலிண்டர் விலையை ஐம்பது ரூபா மோடி தான் ஏற்றினார், தமிழ்நாடு முதலமைச்சர் ஏத்தல. நிறைவேற்றாத திட்டங்கள் என்று சில இருக்கலாம், அது வந்து எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றன. அரசியல் கட்சியாக இவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் இவை இவை நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் நீங்க சொன்னீங்கன்னா எஸ், நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் இருக்கும், அது எல்லாருக்குமே இருக்கும், எந்த கட்சியா இருந்தாலும் இருக்கலாம். மோடி கொடுத்த வாக்குறுதிகளை பத்தி இவங்க பேசுறதே இல்லை. ஆண்டுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்புனாரு, கொடுத்துட்டீங்களா? படித்த பட்டதாரி இளைஞர்களை பக்கோடா வைக்க சொல்லிட்டீங்க. நாங்க வந்து லிட்டர் பெட்ரோலை நாற்பது ரூபா ஆக்குனீங்க, நூறு ரூபாய்க்கு விட்டீங்க. டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பை ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாயா மாற்றுவோம் நாங்க சிலர் சிலர் நாற்பது ரூபாய் மாற்றுவாங்க. நீங்க வரலாறு காணாதான் நூறு ரூபாய் நோக்கி போயிட்டு இருக்கு. தங்கத்தின் விலை எங்கேயோ போயிடுச்சு. சாப்பிட்ற அரிசி கூட வரிய போட்டீங்க. இப்போ கடைசியா சிலிண்டர் விலை ஐம்பது ரூபா மோடி தான் ஏற்றினார், தமிழ்நாடு முதலமைச்சர் ஏத்தல. ஏத்திக்கிட்டே ஏத்திக்கிட்டே போறாங்க. அதெல்லாம் யாரும் நம்ம கேள்வி கூட கேட்கறதில்ல. எல்லை பாதுகாப்பாக இருக்கும் என்று சொன்னார். மன்மோகன் சிங் ஆட்சியில் டெல்லி பலவீனமாக இருப்பதால் எல்லை பலவீனமாக இருக்கிறது என்று சொன்னார். நீங்கள் வந்த பிறகு, ஆட்சிக்கு வந்த பிறகு நூற்றி முப்பது நம்முடைய இந்திய பிரஜைகளை நாம் பயங்கரவாதத்திற்கு பலி கொடுத்திருக்கிறோம். பாகிஸ்தான் அத்துமீறி நம் தேசத்திற்குள் நுழைந்து அட்டூழியம் செய்கிறது இல்லையா? பாகிஸ்தானுடைய கொட்டத்தை அடக்க வேண்டியது என்னுடைய பிரதமர், நம்முடைய பிரதமருடைய கடமை நான் நினைக்கிறேன். ஆனா நம்ம நாற்பத்தி நாலு அப்பாவி புல்வாமாவில் அப்பாவி வீரர்களை பலி கொடுத்தோம். அதை பற்றி சுப்கரோ நீ பேசாதே என்று சொன்னார் மோடி என்று யார் சொல்றார்? ஆளுநர் சொல்கிறார். இந்திய பொருளாதாரம் இன்னைக்கு பின்னோக்கி போயிருக்கு.
ये जो चोर लुटेरों के पैसे विदेशी बैंकों में जमा है ना, उतने भी हम रुपए ले आए ना, तो भी हिंदुस्तान के एक एक गरीब आदमी को मुफ्त में पंद्रह बीस लाख।
रुपए यूं ही मिल जाएगा।
பிரதானமாக நாங்கள் எதிர்க்கக்கூடியவர் இவர் இவர் தானே முதல்வர். நாங்கள் எதிர்க்கக்கூடிய முதல் நபரும் இவர் தான்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
அண்ட் துணை முதல்வர்.
துணை முதல்வரை பொறுத்த மட்டும் எனக்கு அவர் துணை முதல்வரானதிலேயே ஒப்புதல் கிடையாது.
இந்த நாய் வாயால திட்டு வாங்குறத விட இந்த டிபார்ட்மெண்ட் விட்டு போயிடலாம் சார்.
இன்னாரின் மகன் என்பது, அதனால தான் நான் சமீபத்துல கூட ஒன்று சொல்லியிருந்தேன். இப்போ உங்க புதல்வர் மட்டும்தான் முதல்வர் கனவு காணணுமா அப்படின்னு நான் கேட்டிருந்தேன்.
தெரியுது, நீ மூடு.
இவர்களுக்கெல்லாம் மிக இலகுவாக அரசியல் வந்து கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது.
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ணாத.
இவர்களுக்கெல்லாம் இவர்களுக்கு முன்னாலேயே இந்த கட்சிக்காக உழைத்தவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள்.
அதை பத்திலாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.